கூடிய விரைவில் டாஸ்மார்க் மீது குறைந்த 12-13 தேதி வாக்கில் அதற்கு ஒரு விடை கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். இடைவெளிக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் திறந்தனா அட்டார்னி ஜெனரல் ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ண போறாரு. கண்டிப்பாக அதற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் போவாங்க, CBI சுப்ரீம் கோர்ட் போறாங்க. ஏன்னா வந்து ஒரு ஹைகோர்ட் வந்து சொல்லிட்டதுனால அவங்க முடிச்சிடுவாங்களே, ஒரு கமிட் பண்ணியிருக்காங்களே கிரைம், அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாமா? ஆக மொத்தம் சென்னை உயர்நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு அந்த கே பிரதருக்கு, நீங்க சுப்ரீம் கோர்ட் போவாங்க, அவங்க அதுக்கு அனுமதி தரோம்னு சொல்லிட்டாங்க. இதனால ஒன்றும் திமுக ஊழலற்ற கட்சி என்று சொல்ல முடியாதுங்க சிவா. ஊழல்ல மூழ்கி இருக்கிறார்கள். அமித்ஷா வர இருக்கிறார் மற்றும் ராஜ்நாத் சிங் வர இருக்கிறார், நிதின் கட்கரி வர இருக்கிறார்கள், மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள், யோகி ஆதித்யநாத் வர இருக்கிறார். இதெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு புடுங்கி எறிவேன் என்று சொன்னாரே அமித்ஷா, அதற்கு உறுதுணையாக இருப்பதற்காக 7 மாநில மாநாடுகள் போடுறாங்க. அதற்கான தேதிகள் குறிப்பாகிவிட்டது. அவர் வந்து ஒரு முக்கிய அதிமுக புள்ளியிடம் பேசினார், எனக்கு தெரியுங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்குன்னு கேட்டார் அமித்ஷா. ஆக மொத்தம் பிரதிதினம் அவர் தொற்றில் இருக்காருங்க தமிழ்நாடு அரசியலை பற்றி. அவர் வரவேணும் என்றது பிசிக்கலா வரணும்னு அவசியம் இல்லை சிவா. எதிர்ப்பு நிறைய இருக்குங்க. அவர் என்னதான் செஞ்சாலும் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு கண்டிப்பாக திருமாவளவனுடைய போக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் ஒருவேளை விஜயுடன் கள்ளக்காதல் ஒரு செய்ய ஆரம்பித்திருக்கிறாரா என்று தெரியவில்லை என்று கூட டெல்லியில் பேசுகிறார்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சுப்ரீம் கோர்ட் மீண்டும் செயல்பட துவங்கி இருக்கிறது. பல்வேறு வழக்குகள் தமிழ்நாட்டிலிருந்து இடியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழக்குகள் இருந்துட்டு இருக்கு. சோ இடியுடைய செயல்பாடு அங்க எப்படி சார் இருந்துட்டு இருக்கு இப்போ?
கூடிய விரைவில் டாஸ்மார்க் மீது குறைந்த 12-13 தேதி வாக்கில் அதற்கு ஒரு விடை கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். இடைவெளிக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் திறந்தனா அட்டார்னி ஜெனரல் ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ண போறாரு. கண்டிப்பாக அதற்கு ஒரு முடிவு கட்டப்படும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் CBI case எல்லாம் மீண்டும் துரிதமாக்கி விரைவில் செய்யப்படும்.
சார், அமைச்சர் KN நேருடைய சகோதரர் KN Ravichandran மீதான வழக்கு CBI வழக்கை ஹைகோர்ட் ரத்து செய்திருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட் போவாங்க CBI.
சுப்ரீம் கோர்ட் போறாங்க. ஏன்னா வந்து ஒரு ஹைகோர்ட் வந்து சொல்லிட்டதுனால அவங்க முடிச்சிடுவாங்களே, ஒரு கமிட் பண்ணியிருக்காங்களே கிரைம், அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாமா? ஆக மொத்தம் சென்னை உயர்நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு அந்த கே பிரதருக்கு, நீங்க சுப்ரீம் கோர்ட் போவாங்க அவங்க, அதுக்கு அனுமதி தரோம்னு சொல்லிட்டாங்க. இதனால ஒன்றும் திமுக ஊழலற்ற கட்சி என்று சொல்ல முடியாதுங்க சிவா, ஊழல்ல மூழ்கி இருக்கிறார்கள்.
சார், இப்போ தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றம் செய்திருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது வழக்கமா செய்யறாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. சமூக விரோதிகள் இப்ப ஒண்ணுமே இல்லை. அஜித்குமார் என்ன சமூக விரோதி? அவரு சமூக நீதி அவருக்கு கிடைக்கலையே. அது அந்த நிக்கிதாங்கிற பெண்ணு ஏன் அப்படி செஞ்சாங்க? அதை பற்றி கண்ட்ரோல் பண்ணவே இல்லை யாருமே. இதெல்லாம் ஒரு திமுகவுடைய இரட்டை நிலைப்பாட்டை தான் காண்பிக்கிறது. பேர் மாத்தினத்தால் என்ன வரப்போகுதுங்க? தோத்து போயிட போறாங்க சார். அவங்களுக்கு பொதுமக்களிடையே ஒரு வரவேற்பு இல்லைங்க திமுகவிற்கு. அது நல்லா தெரியுதுங்க. ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குங்க தமிழ்நாட்டுல. எனக்கே ஒரு குறைந்தது பிரதிதினம் 5 முதல் 6 தொலைபேசிகள் வருகின்றன. <laughs>
தொலைபேசிகள் என்ன தகவலுக்காக தொலைபேசிகள் வருகின்றன சார்? மிரட்டல் கால்களா? எப்படி சார் பார்ப்பது?
மீட்டிங் சிவாவுடன் பேசும்போது நான் கேட்டேன், இது என்ன கேள்வி பதில் வச்சுங்க சார் அப்படின்னு சஜஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது தமிழகத்தில் மது பொருட்கள், ட்ரக்கு, போதைப் பொருள்கள், அதையும் தவிர ஊழல், கொலை, கொள்ளை மற்றும் ரேப், இதெல்லாம் நிறைய ஆயிடுச்சு. இது அதில் ஒரு டெலிஃபோன் பண்ணவர் எங்கிட்ட சொன்னாருங்க, அவர் விழுப்புரம் பக்கத்துலேருந்து பேசுறேன், ஒரு கிராமத்துல ஒரு சாராய கடை திறந்துட்டு அந்த கிராமத்தினுடைய எண்ணிக்கையே ஜனத்தொகையே 340 பேரு, அங்க 3 கடை திறந்துருக்காங்களாம். 340 பேர்ல 270 280 பேர் குடிக்கிறாங்க சார். 10-15 பேர் தான் குடிக்கிறீங்க. இது தமிழகத்தை ஒரு மாடல் ஸ்டேட்டா வச்சு அந்த மாதிரி டெலிஃபோன் தான் வருதுங்க, மிரட்டெல்லாம் ஒன்றும் வரலைங்க.
சார், இப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய பூத் கமிட்டி பயிலரங்கம் நடைபெற்றது. இதுல 7 மாநாடுகள் தொடர்ச்சியாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல் மாநாடு திருநெல்வேலியில ஆகஸ்ட் 27ஆம் தேதி துவங்குகிறது. இந்த மாநாடு எப்படி சார் இருக்கு?
அமித்ஷா வர இருக்கிறார் மற்றும் ராஜ்நாத் சிங் வர இருக்கிறார், நிதின் கட்கரி வர இருக்கிறார்கள், மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள், யோகி ஆதித்யநாத் வர இருக்கிறார். இதெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு புடுங்கி எறிவேன் என்று சொன்னாரே அமித்ஷா, அதற்கு உறுதுணையாக இருப்பதற்காக 7 மாநில மாநாடுகள் போடுறாங்க. அதற்கான தேதிகள் குறிப்பாகிவிட்டது. பல தலைவர்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். இது ஒரு புது கலக்கத்தை கொடுக்கும். விடு தமிழ் வெற்றி கழகத்தை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த மாதிரி எடப்பாடியாருடைய நடைபயணம், அந்த பிரயாணம், சுற்றுப்பயணம், பல பாஜக அமைச்சர்கள் வருவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுகவிற்கு எதிராக மாறுவதை வைத்து பார்த்தால் தமிழக வெற்றி கழகம் கூட செப்டம்பர் மாதத்தில் ஒரு மாநாடு போட இருக்கிறார்கள். அதில் மன மாற்றம் வந்தாலும் வரலாம் என்று தான் சொல்லுகிறார்கள். காரணம், பொதுமக்களுடைய அழுத்தம் திமுகவிற்கு எதிராக ஆகிவிட்டதோ என்ற ஒரு சூழ்நிலை வர ஆரம்பித்து விட்டு இல்லாமல் இவ்வளவு தூரம் அந்த பாருங்க, ஓர் அணிங்கிறத பிசு பிசு தெரிச்சுங்களே, நிறைய பேப்பர்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்களே, பொதுமக்களிடையே வரவேற்பு இல்லைங்களே, எல்லாரும் போங்கிறாங்களே. இப்ப திமுக பேச்சாளர்கள் கூட தமிழக ஊடகங்களில் வரும்பொழுது முன்னிருந்து ஒரு வேகம் இல்லைங்க, பயந்து இருக்காங்க சார். அவங்க எனக்கு தோத்து போடுவாங்க ஒரு பயம் இருக்குது உள்ள, அதுக்காக தான் கோயில் கோயிலா போறாங்க.
சார், அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வருவதாக முன்கூட்டியே அனௌன்ஸ் செய்யப்பட்டிருந்தது, ஆனால் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன சார்?
பிரதமர் இன்று அயல்நாடு சென்று வருகிறார். இன்று கேபினட் கூட்டம் டெல்லியில் நடைபெற இருக்கிறது. அதை தவிர பாஜகவுடைய தலைவர் தேர்தல் கூடிய விரைவில் நடப்பதற்கான ஒரு ஆய்வுகளை நடத்தி வருகிறார். அமித்ஷாவினுடைய ஒரு நாள் பிரயாணம் என்பது பிரதமர் நரேந்திர மோடி அயல்நாட்டிலிருந்து 8 நாள் கழித்து வரும்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒருங்கிணைத்து அமித்ஷா நரேந்திர மோடிக்கு சொல்லுவார். கேபினெட் மீட்டிங்கில் அவர் எடுத்துக்கொள்ள முடிவுகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தான் அந்த பிரயாணத்தை ரத்து செய்தார். எனினும் அமித்ஷாவிற்கு இன்று காலை கூட அவர் வந்து ஒரு முக்கிய அதிமுக புள்ளியிடம் பேசினார், எனக்கு தெரியுங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்குன்னு கேட்டார் அமித்ஷா. ஆக மொத்தம் பிரதிதினம் அவர் தொற்றில் இருக்காருங்க தமிழ்நாடு அரசியலை பற்றி. அவர் வரவேணும் என்றது பிசிக்கலா வரணும்னு அவசியம் இல்லை சிவா.
சார், இப்போ பாஜகவுடைய தலைவர் மாற்றப்படுகிறாரா அல்லது ஜேபி நட்டா தொடர்வதற்கான ஒரு சூழல் இருக்கிறதா சார்?
ஜேபி நட்டா தொடர மாட்டாங்க. அவருக்கு பதவி காலம் ஒரு வருடம் நீட்டிக்கப்பட்டு விட்டது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற 2 இடங்களில் பாஜகவுடைய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் மத்திய பாஜக தேர்தல் நடைபெறும். நட்டாவிற்கு சக்சசர் வழி வருபவர். அதை தவிர இன்று காலை RSS கூட்டம் டெல்லியில் முடிந்திருக்கிறது. ஒருவேளை அமித்ஷா RSS கூட்டத்தில் இன்று கலந்து கொண்டு சில முக்கியமான விஷயத்தெல்லாம் பேசிவிட்டு நரேந்திர மோடி டெல்லி திரும்பிய பிறகு நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி பற்றி பேசி அடுத்த பாஜக தலைவரை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இன்னும் எக்ஸாக்ட்லி ஒரு வாரத்திற்குள் புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். பூபேந்தர் யாதவ் பெயர் முன்னிலையில் இருக்கிறது. நட்டாவிற்கு பதவி காலம் நீடிப்பு வராது என்பதை ஊர்ஜிதமாக சொல்ல முடியும்.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சார் வந்து இப்போ அரசியல் களத்துல கூட்டணி கணக்குகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல பேச பொருளா இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியிலையும் கட்சிகள் தொடர்ச்சியாக பயணிக்குமா அல்லது வெளியேறுமா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. அதிமுக பாஜக பக்கமும் எந்த கட்சிகள் எல்லாம் உள்ள வர போறது அப்படிங்கிற கேள்விகள் இருக்கிறது. இந்த அரசியல் பார்வை எப்படி சார் உங்களுடைய பார்வை இப்போ இருக்கு?
விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய நிலைப்பாடு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு, காங்கிரஸ் கட்சியில் தலைவர் மாற்றினால் அவர் நிலைக்கக்கூடிய, அவர் திமுகவுடன் தொடர்வார்களா இல்லையா தெரியாது. செல்வ பெருந்தகை ஒருவரால் தான் திமுக காங்கிரஸ் உறவு இருக்கிறது. ராகுல் காந்தி திமுகவை கையை விட மாட்டார். ஆக மொத்தம் சிறு கட்சிகள் அணி மாறலாம் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள் டெல்லியில்.
சார், இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிருப்தியில திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்காங்க. பாமக ராமதாஸ் உள்ளே வந்தால் அடுத்து என்ன செய்வது அப்படிங்கிற நிலையில இருக்காங்க. திருமாவளவன் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கும்?
கபட நாடகம் நடுபவர் அவர் வந்து மாயாவதி எப்படி உத்தரப்பிரதேசத்தில் தலித் அரசியலை வைத்து ஓட் பேங்க் என்று சொல்லி அதில் நிறைய பிசினஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி திருமாவளவன் பண்றாரு. அதனுடைய வெளிச்சத்திற்கு வந்து விட்டது. திருமாவளவன் ஏற்கனவே லோக்சபால 8000 ஓட்டுல தான் அவர் ஜெயிச்சாரு. எந்த வாட்டி அடிச்சாலும் தோத்து விடுவாருங்க. எதிர்ப்பு நிறைய இருக்குங்க. அவர் என்னதான் செஞ்சாலும் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு கண்டிப்பாக திருமாவளவனுடைய போக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் ஒருவேளை விஜயுடன் கள்ளக்காதல் ஒரு செய்ய ஆரம்பித்திருக்கிறாரா என்று தெரியவில்லை என்று கூட டெல்லியில் பேசுகிறார்கள்.
சார், திருமாவளவன் அவர்கள் மீண்டும் அதே கருத்தை முன் வச்சிருக்காங்க. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி மீண்டும் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பார்ப்பது?
அவர் காமெண்ட் அவர் என்ன திமுக ஒற்றுமையா இருக்கார் அவரு? அது விருந்தா கூட்டாணி அவர் இருக்காராங்க. அதையும் அதை மறைக்கிறதுக்காக தான் இப்படி சொல்றாரு. எங்க பாஜக பத்தி ஏன் சார் திருப்பி திருப்பி பேசுறீங்க? பாஜக தமிழ்நாட்டுல 3% கட்சின்னு சொல்றீங்க, ஒழிஞ்சு போட்டுமே, அதுக்காக எதுக்கு பின்னாடி பின்னாடி அதை போய் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறது? ஆக மொத்தம் பாஜகவுடைய வளர்ச்சியில் எப்படி துரைமுருகன் சொன்னாரோ அசுர வளர்ச்சி வளர்ந்து விட்டது என்று அதனுடைய பின்னணி தான் இருக்கிறது அல்லவா? கண்டிப்பாக விஜய்க்கு என்று ஒரு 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 ஓட்டு பேங்க் இருக்குங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி அண்ணா திமுக இருக்கு, திமுக இருக்கு, பாஜகவுக்கு வளர்ந்து விட்டது. அந்த பாஜகவுடைய அந்த 8%ோ 10%ோ விஜயுடன் சேர்ந்தா மொத்தம் இந்த 20% டோட்டல் இறங்கிட்டு மொத்தம் 80% தானுங்க உங்களுக்கு ஒரு கட்சி நடத்தணும், திமுக அதிமுக வரணும். இதுதான் இங்க கணக்குங்க.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you. நன்றி நன்றி.